அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் கடந்த நான்காம் திகதி இந்தோனேசியாவிற்கு மேற்காக வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி கடந்த நான்காம் இருந்து ஆறாம் தேதி வரை நேற்று காலை வரையான காலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியாக காணப்பட்டு அதன் பின்னர் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று தற்பொழுது நன்கு அமைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இலங்கைக்கு தென்கிழக்காக குறிப்பாக பொத்துவிலிருந்து ஐநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அதனுடைய மையம் தற்பொழுது காணப்படுகின்றது இது தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வெறும் எட்டாம் திகதி அளவில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்திற்கு அண்மைத்து அதிலிருந்து மீளவும் வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தினூடாக மன்னார் வளைகுடாவுக்கு அல்லது இந்தியாவினுடைய டெல்டா மாவட்டங்கள் என்று அழைக்கப்படுகின்ற மாவட்டங்களுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இலங்கையை பொறுத்தவரையும் இலங்கையினுடைய வரலாற்றில் பொதுவாகவே வடகல் பருவக்காற்று காலத்தில் இத்தகைய தாழ்முக நிகழ்வுகள் உருவாவது வளமையாகதாக இருந்தாலும் கூட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் ஒரு ஜனவரி மாதத்தில் இது போன்ற நிகழ்வு வருவது இது இலங்கைக்கு அல்லது வங்காள விரிகுடாவை பொறுத்தவரையும் இருபத்தி ஓராவது சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இது போன்ற ஒரு நிகழ்வு வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்றாலும் கூட அது இலங்கைக்கு எந்த விதமான பாதிப்பினையும் ஏற்படுத்தாமல் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டின் குறிப்பாக தென் தமிழ்நாட்டிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது இந்த தற்போது இருக்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு பொறுத்தவரையும் இலங்கை கரையை அண்மிக்கின்ற பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கையினுடைய கிழக்கு கரையோரமாக நகர்ந்து வடக்கு மாகாணத்தை அண்மைத்து வடக்கு மாகாணத்தினூடாக மன்னார் வளைகுடாவிற்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த தாழ்முக்கத்தினுடைய நகர்வு பாதையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டிலும் நிகழ்ந்த அதே மாதிரியான ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையும் அதே போன்றது ஒரு பாதையினையும் இது கொண்டிருக்கின்றது இன்று வரியான நிலைமையை பொறுத்தவரையில் அதாவது இன்று காலை பத்து மணி வரியான நிலைமையை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு வடமத்திய ஊவா மற்றும் மத்திய மாகாணங்கள் மிக மிக கனமழையை பெறும் எதிர்பார்க்கப்படுகின்றது திரட்டிய மலை வீழ்ச்சியாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஐநூறுக்கு மில் அஞ்சூறு மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் அஞ்சூறு மில்லி மீட்டருக்குமான மலை வீழ்ச்சி கணிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மட்டக்களப்பு திருகோணமலை முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் மிகப் பெரியளவரான மழையை பெருமை எதிர்பார்க்கப்படுகின்றது குறிப்பாக ஜாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எதிர்வரும் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் திகதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரையில் எதிர்வரும் எட்டு ஒன்பது பத்தாம் திகதிகள் முக்கியத்துவம் வாய்ந்த வகையாக காணப்பட்டாலும் கூட முல்லைத்தீவிற்கும் எட்டு ஒன்பது பத்தாம் திகதிகள் முக்கியத்துவம் வாய்ந்த வகையாக காணப்படுகின்றன யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் அதனுடைய நகர்வின் அடிப்படையில் ஒன்பது மற்றும் பத்தாம் திகதிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக காணப்படுகின்றன இன்றிலிருந்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணம் திரட்டிய மலைவீழ்ச்சியாக அறுநூற்றி ஐம்பது மில்லி மேற்பட்ட மலைவீழ்ச்சியை பெருமை எதிர்பார்க்கப்படுகின்றது கிழக்கு மாகாணமும் ஐநூற்றி ஐம்பது மில்லி மேற்பட்ட மலைவீழ்ச்சியை பெருமையை எதிர்பார்க்கப்படுகின்றது ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பதாம் தேதிகளில் நிகழ்ந்த டித்வா புயலின் காரணமாக இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் பாதிப்பினை ஏற்படுத்தி இருந்தன இருந்தாலும் கூட அந்த காலப்பகுதிகளில் ஒப்பீட்டு ரீதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களினுடைய பாதிப்புகள் குறைவாக இருந்த நிலைமையில் தற்பொழுது உருவாகி இருக்கின்ற இந்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தை அண்மிக்கின்ற பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கிட்டத்தட்ட ஒரு புயலுக்கு முன்னால் நிலைமை இருந்தாலும் கூட புயல் பற்றிய ஒரு மிகச்சரியான தெளிவான எதிர்வு கூறலை நாளை அதாவது எட்டாம் தேதி இரவுக்கு பின்னரே அது புயலாக உருவாகுமா இல்லையா என்பதையும் குறிப்பிட முடியும் ஆனாலும் கூட இந்த தாளமுக்கு நிலைமைகளை பொறுத்தவரையில் பொதுவாக நாங்கள் பல்வேறு வகைகளாக பிரிப்பதுண்டு உதாரணமாக ஒரு காற்று சுழற்சி ஆரம்பத்தில் ஒரு வளிமண்டல மேலெடுக்க சுழற்சியாக இருந்து அதற்கு பின்னர் காற்று சுழற்சியாக மாறி அதற்கு பின்னர் ஒரு தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதன் பின்னர் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதற்கு பின்னர் ஒரு நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதன் பின்னர் தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அந்த தாழ்வு மண்டலம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அதன் பின்னரே அடுத்த கட்டத்தில் அது புயலாக மாற்றம் பெறுவதுண்டு ஆகவே இந்த தற்பொழுது இருக்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையும் புயலுக்கு முன் இருக்கின்ற நிலைமை அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் எதிர்வரும் எட்டாம் தேதி அளவில் அதாவது நாளை கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோரத்தை அண்மித்து அதன் பின்னர் வடக்கு நோக்கி நகர்மனை எதிர்பார்க்கப்படுகின்றது சில சமயங்களில் இதனுடைய செறிவை பொறுத்தவரையில் இது எதிர்பார்த்த இதன் உண்மையில் ஆரம்பத்தில் கடந்த நான்காம் தேதி தோற்றம் பெற்று ஆறு அல்லது ஏழாம் தேதி அளவில் கிழக்கு மாகாணத்தினுடைய கரியை அண்மைக்கும் என எதிர்பார்த்தாலும் கூட அதனுடைய நகர்வு வேகம் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டரை விட குறைவாகவே காணப்பட்டிருந்தது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நாங்கள் எதிர்வு கூறுகின்றபடி அல்லது கணித்த மாதிரி எட்டாம் தேதி கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோரத்தை அண்மித்தால் பலத்த வேகமான காற்றோடு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மழை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆனால் சில சமயங்களில் அதற்கு தேவையான மறைவெப்ப சக்தியின் கிடைப்பனவு குறைவாக இருந்து அந்த தாழ்முகம் இன்னும் ஒரு நாள் தாமதித்தால் காற்றினுடைய அளவு குறைந்தாலும் கூட மழை வீழ்ச்சி நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை விடவும் மிக கூடுதலாக அமைய வாய்ப்பு இருக்கின்றது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல டிட்வா புயலினால் வடக்கு ஒப்பீட்டு ரீதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பாதிப்பு குறைவாக இருந்தது ஆனால் இது டிட்வா புயலோடு ஒப்பிடுகின்ற பொழுது முற்றிலும் வேறான ஒன்றாக காணப்படுகின்றது ஏனென்றால் டிட்வா புயல் இலங்கையினுடைய தென்பகுதியினூடாக நிலப்பகுதியூடாக வருகின்ற பொழுது போதுமான அளவு மழை வீழ்ச்சி தந்தது தவிர காற்றினுடைய வேகம் ஓரளவுக்கு குறைவாக இருந்தது ஆனால் இது கடற்பகுதியினூடாக நகர என்பதனால் மலைவீழ்ச்சி தித்வா புயலை விட குறைவாக இருந்தாலும் கூட காட்டினுடைய வேகம் தித்வா புயலை விட கூடுதலாக இருக்கும் தற்போதைய நிலைமையின்படி கரியோர பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் விட கூடுதலாக வீசுமென் எதிர்பார்க்கப்படுகின்றது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் உவா மாகாணத்தினுடைய உள்ளிலப் பகுதியை பொறுத்தவரையும் காட்டினுடைய வேகம் மணிக்கு நாற்பத்தஞ்சு உறக்கம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுமென் எதிர்பார்க்கப்படுகின்றது அத்தோடு இந்த இடத்தில் இன்னொரு இடத்தையும் குறிப்பிட வேண்டும் இந்த நகர்வு பாதை கிழக்கு மாகாணத்திலிருந்து கடற்கரையோரமாக வடக்கு மாகாணத்தை நோக்கி நகர்வதால் சில இடங்களில் ஸ்ட்ரோம் சாச் என்று சொல்லப்படுகின்ற கடல் நீர் குடியிருப்புகளுக்குள் உள்வருகின்ற நிலைமை காணப்படும் நான் நினைக்கிறேன் டித்வா புயலை வரைக்கும் இந்த தாக்கம் மிக குறைவாக காணப்பட்டிருந்தது ஆனால் தற்பொழுது இருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றி நகர்கின்ற பொழுது கடல் மிக உயர்வாக காணப்படுகின்ற அதே வேளை கடல் நீர் குடியிருப்புகளுக்குள் உட்புகின்ற நிலைமை காணப்படுகின்றது குறிப்பாக கிழக்கு கரிகோரத்தோடு அண்மைத்த ஜாழ்ப்பாணம் முல்லை ീകോണമല്ല മട്ടക്കളപ്പ് പകുതി വടമ്യ മാണെങ്കിൽ ഊവാ മാണത്തിലും മത്തി മാണത്തിൽ பல பகுதிகளிலும் கணிசமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது இன்று இலங்கையினுடைய தென்பகுதியில் தென் மாகாணத்திலும் மத்திய மாகாணத்திலும் பரவலாக மழை கிடைத்து வருகின்றது தென் மாகாணத்தின் பல பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்துக்குரிய இல்லாமல் உருவாக்கப்பட்டிருக்கின்றன மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு எச்சரிக்கையில் மிக தீவிரமான இரண்டாவது நிலை எச்சரிக்கை பல பகுதிகளுக்கு மண் சரிவு சார்ந்து விடப்பட்டிருக்கின்றது இது கிழக்கு கரிகோரத்தை அண்மிக்கின்ற பொழுது மத்திய மாகாணத்தில் குறிப்பாக மத்திய மலைநாட்டில் கண்டி மாத்தளை நுவரெலியா பதுளை மொனராகலை போன்ற பிரதேசங்களில் மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன ஆனால் ஒப்பீட்டு ரீதியில் ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது அம்பாறை மட்டக்களப்பு திருவோணமலை முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதிகள் மிக மிக கனமழையை பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன இன்று பின்னர் பின்னேரத்திலிருந்து கிழக்கு தென்பகு தென்கிழக்கு வடபகுதி கடல் பகுதியில் கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது அதேவேளை வேறு தேவைகளுக்காக அவசர தேவைகளை தவிர்த்த வேறு தேவைகளுக்காக இந்த நாட்களில் மத்திய மலை நாட்டுக்கான பயணங்கள் அல்லது நீண்ட தூர பயணங்கள் விஷயங்களை மிகவும் அவதானமாக இருப்பது சிறப்பானதாகும் அத்தோடு இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய நீர்த்தேக்கங்களை பொறுத்தவரையில் கணிசமான நீர்த்தேக்கங்களுடைய முழு கொள்ளளவு அல்லது சற்று குறைந்த நிலைமையில் காணப்படுகின்றது மிக கனமழை கிடைக்கும் என்பதனாலும் திடீரென அதிகளவான அளவான நீரை அல்லது மேலதிக நீரை குளங்களினூடாக திறந்து விடுவதனூடாகவும் தாழ் தாழ்நிலப் பகுதிகளை பாதிக்கப்படும் என்பதனால் முன்கூட்டியே இந்த நீர்த்தேக்கங்களின் முகாமையாளர்கள் மக்களுக்கு போதுமான அளவுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கி இந்த நீர்த்தேக்கங்களுடைய மேலதிக நீரை வெளியேற்றி அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும் அதே போல மாவட்டத்தை பொறுத்தவரை ஜாழ்ப்பாண நகரத்தை அண்மித்த பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் எதிர்வரும் எட்டாம் தேதி இருபது வரைக்கும் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பதினோராம் தேதி மாலை வரைக்கும் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும்